விருந்தினர்களை உபசரிக்கிறோம் அப்படின்னா அவங்கள வந்து அவங்க ஒரு நாள் இருக்காங்களோ 2 நாள் இருக்காங்களோ வீட்டில் விருந்தினர்கள் அவங்க வந்து முகம் கோணாமல் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதாவது தனக்கு வந்து இந்த வீட்டில் நம்ம விருந்தினராக வந்திருக்கிற இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு நல்ல மரியாதையாக கொடுக்குறாங்க, நல்லா மதிக்கிறாங்க, நம்ம முகம் கோணாமல் நடந்துக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறாங்க. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு நாள் 2 நாளில் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு அந்த விருந்தினர்களை வச்சுருக்கணும். ஏதாவது ஒரு தப்பு, அவங்க முகம் வருத்தப்படுற மாதிரி முகம் கோன்ற மாதிரி நம்ம நடந்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம எவ்வளோ ரூபா செலவழித்தாலும் சரி செய்ய முடியாது. அவங்க எண்ணத்தை மாற்ற முடியாது. தவறான ஒரு எண்ணம் நம்ம விருந்து உபசரிப்பில் அவங்களுக்கு ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் ஏற்படுது அப்படின்னா அது அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நீங்கள் செலவழித்தாலும் அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதனால் ஒரு விருந்தினர்களை கவனிக்கும் போது முன்கூட்டியே அவங்கள வந்து அவங்களுக்கு எந்த ஒரு தவறான அபிப்பிராயமும் வந்துடக்கூடாது. விருந்து உபசரிப்பில் அவங்க முகம் கொண்டுற மாதிரி எதுவும் நம்ம நடந்துக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இல்லைன்னா வந்து அதுவே பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியாக மாறிவிடும். நம்ம உறுத்திக்கிட்டே இருக்கும், பெரிய தப்பு பண்ணிட்டோமே. அதனால் விருந்தினர்களை கவனிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, ஒரு சுமை, அழுத்தம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அழுத்தத்தை கரெக்டாக அவங்க விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப அவங்க வேறு திரும்ப அவங்க வீடு அவங்க வீர்த்து அவங்களுடைய ஊருக்கு திரும்புகிற வரைக்கும் அவங்கள வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். கரெக்டாக பார்த்து அது ஒரு பொறுப்பாக பார்த்து ஆர்வமாக அவங்கள கவனித்து மகிழ்ச்சியோடு வரவேற்று மகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைக்கணும். இதுக்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக நம்ம ரொம்ப அதில் வந்து செலவு அப்படிங்கிறத பற்றிலாம் கவலையப்படக்கூடாது. செலவை பற்றிலாம் விருந்தினர்களை உபசரிப்பதில் செலவில் வந்து நம்ம ரொம்ப சிக்கனமாக இருக்கிறது, கஞ்சத்தனமாக அப்படிலாம் இல்லாமல் தாராளமாக இருக்கணும். தாராளமாக இருந்தால் தான் அந்த விருந்தினர்களை வந்து அவர்கள் வந்து திரும்ப வீடு திரும்புகிற வரைக்கும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனம் கோன்ற மாதிரி அல்லது ஒரு தவறான அபிப்பிராயம் ஏற்படுற மாதிரி நம்முடைய விருந்து உபசரிப்பு இருந்ததுன்னா அதன் பிறகு நீங்கள் எவ்வளோ தான் செலவழித்தாலும் அந்த அவங்களுடைய தவறான அபிப்பிராயத்தை மாற்ற முடியாது, தவறான ஒரு மதிப்பீட்டை வந்து மாற்ற முடியாது. அதுக்காக முன்கூட்டியே அவங்களுக்கு நல்லா செலவு பண்ணி நல்லா சரியாக அவங்கள கவனித்து மகிழ்ச்சியாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். அது நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். நம்முடைய ஆளுமையில், விருந்து உபசரிப்பு ஆளுமையில் நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும், ஒரு ஒரு பெருமையை தரும். அது வந்து எங்கே போனாலும் ஒரு தைரியத்தை தரும். நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, எங்கே போனாலும் நமக்கு அவங்க வந்து நாளைக்கு நமக்கு ஒரு நிறைய நண்பர்களாக வருவாங்க. எங்கே போனாலும் நமக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்கள நம்ம உதவியாக கேட்டுக்கலாம் அப்படிங்கிற அது ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அதை பண்ணுறோம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் இப்படி பலவித நல்ல நோக்கங்களுக்காக தான் நம்ம ஒரு விருந்தினர்களை ஏன் நல்லா கவனிக்கிறோம் அப்படின்னா பலவித நோக்கங்கள் இருக்கும். அதுக்கான ஒரு அந்த நோக்கங்களுக்காக இல்லாமல் அது வந்து விருந்தினர்கள் வந்திருக்காங்க, அவங்கள சரியாக கவனித்து அவங்க வீடு திரும்புகிற வரைக்கும் அவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை தான் வச்சுருக்கணும். அதனால் ஏற்பட நல்ல விளைவுகள்லாம் வந்து அது அப்புறம் நம்ம மனசுலேயே நம்மளை பற்றியே ஒரு நல்ல மதிப்பீடு வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு பெருமித உணர்வு வரும். அதனால் வந்து இந்த விருந்தினர்களை உபசரிக்கிறது வந்து ஒரு பெரிய பொறுப்பு. அது வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தை நம்ம கையில் வச்சுருக்கிற மாதிரி தான். அதை பத்திரமா வச்சுருக்கணும். பத்திரமா வச்சு கரெக்டாக அந்த இடத்துல வச்சிருக்கணும். அதை கையாளுற மாதிரி தான். ஒரு கண்ணாடி பாத்திரத்தை கையாளுவதை போன்று தான். ரொம்ப கவனமாக கையாளணும். ஏன்னா அது அலட்சியமாக இருந்தால் அதில் ஏதாவது விரிசல் விட்டுச்சுன்னா அப்புறம் அதை சரி செய்ய முடியாது. அதுதான். அதுபோல் நமக்கு மரியாதை இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் தான் அந்த வீட்டுக்கே நம்ம போகணும். இல்லைன்னா போகவே கூடாது. ஏன்னா விருந்தினராக போகிறது ரொம்ப கஷ்டம். ஒரு விருந்தினராக நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலே அதுவும் ஒரு கஷ்டம்தான். அது மாதிரி விருந்தினர்களை உபசரிப்பதும் ரொம்ப கஷ்டம். விருந்தினர்களை உபசரிப்பதும் ரொம்ப கஷ்டம். அது விருந்தினராக போகிறது ரொம்ப கஷ்டம். அப்போது நான் அப்படி இருக்கும்போது ஒருத்தர் விருந்தினராக நம்ம வீட்டுக்கு வராருன்னா அவர் எவ்வளோ விருந்தினராக வர்றாரு அப்படின்னாலே அதுவே பெரிய விஷயந்தான். ஏன்னா யாருமே வந்து இன்னொரு வீட்டுக்கு விருந்தினராக போகிறதுக்கு அதிகமாக விரும்ப மாட்டாங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தான் ஒரு வீட்டுக்கு விருந்தினராக போவாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ விருந்தினருடைய வருகையே ரொம்ப அரிதான ஒரு செயல் தான். அது வந்து ரொம்ப இயல்பான ஒரு செயல் கிடையாது, அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதனால் அரிதான ஒரு செயல் தான். அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு அரிதான செயலை நம்ம எப்படி கவனமாக கையாளணும்? அப்படி இருக்கும்போது விருந்தினராக இப்போ எல்லாருக்குமே வந்து விருந்து உபசரிப்பு சிறப்பாக இருக்காது. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விருந்து உபசரிப்புலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். விருந்தினர்களை நடத்துகிற முறையிலே தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அதனால் வந்து கரெக்டாக அது ஒரு அரிதான ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் நினச்சிக்கணும். நம்ம வாழ்க்கைங்கிறது என்னென்னா பிளாங்காக இருக்குது, ஒரு பிளாங்காக வெற்றிடமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த நிரப்புறதுக்காக தான் இந்த மாதிரி விருந்தினர்கள் சில டைம் நம்ம வீட்டுக்கு வராங்க. அப்படிங்கும்போது அது அந்த இடத்த நம்ம வந்து கரெக்டாக நிரப்பிக்கணும். அப்புறம் அவங்க போயிட்டக்கப்புறம் அது திரும்ப வழக்கம் போல் வாழ்க்கை என்பது ஒரு வெற்றிடம் போல தான் இருக்கும். அனுபவங்கள் அப்படிலாம் ஒரு வெற்றிட அனுபவமாகத்தான் இருக்கும். அதனால் வந்து இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா 2040க்கு அப்புறம் விருந்தினர்களாக யாரும் வந்து இன்னொரு ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்குள்ளே போகிறதுலாம் கூடாது. அங்கே ஒரு தடை இருக்குது. ஒரு விருந்தினர்களாக வந்து நீங்கள் ஒரு ஊருக்கு போய் உங்கள் சொந்தக்காரங்களை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நுழைய முடியாது. ஒரு ஊருக்குள்ளே நுழைய முடியாது. காரணம், அங்கே வந்து ஒரு ஊருக்குள்ளே போகணுன்னாக்கா அந்த ஊரில் பிறந்தவராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த ஊரில் உள்ள பெண்ணை திருமணம் செய்தவராக இருக்க வேண்டும். அப்போ தான் ஒரு ஊருக்குள்ளே போக முடியும். ஒரு கூட்டு குடும்பங்கிறது ஒரு வளாகத்திற்குள்ளே இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே போகணுன்னாலே நீங்கள் அந்த கூட்டு குடும்பத்தில் பிறந்தவராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டவராக இருக்க வேண்டும். பெண்கள் வந்து இன்னொரு கூட்டு குடும்பத்துக்கு போக மாட்டாங்க. அது மாதிரி இன்னொரு ஊருக்கும் போக மாட்டாங்க. அப்போ ஒரு ஊருக்குள்ளே போகணுன்னா ஆண்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, ஒரு ஊரை சேர்ந்த ஒரு ஆண் வந்து இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படின்னா இன்னொரு ஊரில் உள்ள அந்த ஊரில் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்க வேண்டும். அப்போ தான் அவன் அந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கு அவனுக்கு உரிமை வருது. அப்போது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒருத்தர் இன்னொரு ஊருக்குள்ளே போக முடியாது. போகணும் அப்படின்னா அந்த ஊரில் பிறந்திருக்கணும், அந்த ஊரில் பிறந்தவராக இருக்க வேண்டும். ஒருத்தர் இன்னொரு ஊருக்கு போகிறாருன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அவர் அந்த ஊரில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா அந்த ஊரில் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்க வேண்டும். பெண்களுக்கு வந்து ஒரு பெண்கள் வந்து இன்னொரு ஊருக்கு போகவே கூடாது. அது மாதிரி இன்னொரு கூட்டு குடும்பத்திற்குள்ளும் போகக்கூடாது. இப்போ ஆண்கள் தான் இன்னொரு ஊருக்கு போகிறான். அப்புறம் இன்னொரு காரணம் என்னென்னா அந்த ஊரில் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறான். அது மாதிரி ஒரு இன்னொரு கூட்டு குடும்பம், தான் பிறந்த கூட்டு குடும்பத்திலேருந்து இன்னொரு கூட்டு குடும்பத்திற்கு அந்த ஆண் போகிறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணை அந்த ஆண் வந்து திருமணம் செய்திருக்கிறான். அதன் வகையில் அந்த கூட்டு குடும்பத்திற்குள் நுழைவதற்கு அந்த ஆணுக்கு உரிமை இருக்கிறது என்கிற காரணத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆண் இன்னொரு கூட்டு குடும்பத்திற்கு போகிறான். அப்போது விருந்தினர்கள் அடிக்கடி வந்து போகிற அந்த கலாச்சாரம் இதெல்லாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அங்கெல்லாம் ரொம்ப கட்டுப்பாடு. அப்படி இருக்கும்போது விருந்தினர்கள் வந்து அந்த மாதிரி வருகிற நடைமுறை, அவர்களை உபசரிக்கிற நடைமுறை இதெல்லாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. விருந்தினர் யாருன்னா, சொல்லப்போனால் விருந்தினர் யாருன்னா தனது வீட்டில் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிற ஒரு ஆண் தான் உண்மையான விருந்தினராகிறார். அப்போ வந்து சரி அப்படின்னா சொந்தக்காரங்க பக்கத்து ஊரில் இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்படி போய் பார்க்குறது அப்படின்னா ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட பகுதி இருக்கும், ஒரு சாலை, அது பொதுவான இடம். ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடையில பொதுவான பாதைகள் இருக்கும், சாலைகள் இருக்கும். அந்த சாலையில் தான் ஒரு ஊருக்கு வெளியில் தான் போய் நீங்கள் உறவினர்களை பார்த்துக்கணும். வெவ்வேறு ஊரை சார்ந்த உறவினர்களை ஒரு ஊருக்கு வெளியில் தான் போய் பார்த்துக்கணும். இப்போ வந்து ஒரு ஆண் வந்து தனது மனைவி இன்னொரு ஊரில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊரில் போய் ஒரு ஆண் வந்து வாழ்கிறான். அதே நேரத்தில் இந்த ஆணுக்கு வந்து அப்பா அம்மா இருப்பாங்க. தனது மருமகள் பேரனெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். மருமகளோட வீட்டுக்கெல்லாம் அவங்க போக முடியாது. அப்போ மருமகளை வந்து இந்த மாமனார் பார்க்கணும் அப்படின்னா அந்த இரண்டு மருமகளை அல்லது இந்த மாமியார் வந்து தனது மருமகளை பார்க்க வேண்டும் என்றால் இரு ஊர்களுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து பார்த்துக்கலாம். அந்த பொதுவான சாலைகளில் வந்து பார்த்துக்கணும். தனது மருமகளை பார்ப்பதற்காக ஒரு மாமியார் அல்லது இந்த மாமனார் வந்து தனது மருமகளின் ஊருக்கெல்லாம் போக முடியாது, ஊருக்குள்ளே நுழைய முடியாது. என்னுடைய மருமகள் ஊர் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த காரணத்தை சொல்லிவிட்டு இன்னொரு ஊருக்குள்ளே போக முடியாது. தனது ஊரை தாண்டி இன்னொரு ஊருக்குள்ளெல்லாம் போகவே முடியாது. அந்த கணவனுக்கு மட்டும்தான் தனது மனைவி இன்னொரு ஊரை சேர்ந்தவள் என்கிற காரணத்தை கூறி அந்த காரணத்தை அடிப்படையாக கொண்டு இன்னொரு ஊருக்குள்ளே அவன் போகிறான். மற்ற யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. அந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் அங்கே இருக்குது.
ஒரு மாமனார் வந்து தனது மாமனார் மாமியார் வந்து தனது மகனுக்கு பிறந்த தனது மகன் பேரப்பிள்ளைகள், ஒரு மாமனார் வந்து தனது மகன் வழி பேரப்பிள்ளைகளை பார்க்கணுன்னா கூட அந்த மருமகளோட ஊருக்கு போக முடியாது. மருமகளோட ஊருக்கெல்லாம் போக முடியாது. அந்த இரு ஊர்களுக்கும், வேறு ஊரை சார்ந்த தனது மருமகளின் ஊருக்கும் இந்த மாமனார் மாமியார் இவரோட ஊருக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி இருக்கும். ஊருக்கு வெளியில் பொதுவான பகுதி இருக்கும், ஒரு சாலை. அந்த சாலையில் வந்து தனது மருமகனையும் மருமகளையும் அந்த மாமனார் மாமியார் பார்க்கணும். தனது மகனையும் மகளையும் அந்த மாமனாருக்கு காண்பிப்பதற்காக மருமகள் வந்து அந்த இரு ஊருக்கும் இடைப்பட்ட பொதுவான பகுதிக்கு வந்து காண்பித்து செல்ல வேண்டும். இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்குது. யார் வேணாலும் எந்த ஊருக்குள்ளே வேணாலும் போக முடியாது. ஒரு ஊருங்கிறது கட்டுப்பாடு நிறைந்தது. ஒரு வீடுங்கிறது வந்து யார் வேணாலும் போக முடியாது தானே, யார் வேணாலும் வந்துட்டு போக முடியாதுல்ல. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான் வருவாங்க, நமக்கு சொந்தக்காரங்க தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஆனால் ஒரு தெருவுக்குள்ளே யார் வேணாலும் வந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அது மாதிரி ஒரு ஊருக்குள்ளே யார் வேணாலும் வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கு எந்த அனுமதியும் இல்லை, எந்த வித உரிமையும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு குடும்பம் எப்படி கட்டுப்பாடு நிறைந்ததோ அது போன்று ஒரு கூட்டு குடும்பமும் கட்டுப்பாடு நிறைந்தது. ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே, ஒரு குடும்பத்துக்குள்ளே தெரிஞ்சவங்க தான் வருவாங்க அப்படின்னா அதுக்கு உரிமை இருக்கணும். அதுபோல் வந்து ஒரு ஊருக்குள்ளே நுழையினாலே உனக்கு உரிமை இருக்கணும். ஏன் அந்த ஊருக்கு போகிற, உனக்கு என்ன உரிமை இருக்குது, அந்த ஊரில் ஏதாவது ஒரு பொண்ணை திருமணம் பண்ணியிருக்கியா இல்லையா, அப்படி இல்லாத பட்சத்தில் நீ ஏன் அந்த ஊருக்கு போகிற, இல்லை அங்கே ஒருத்தர் எனக்கு தெரியும் அவரை போய் பார்க்க போகிறேன், அதெல்லாம் போகவே கூடாது. அந்த அளவுக்கு கட்டுப்பாடு நிறைந்ததாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்போ தான் அமைதியாக வாழ முடியும். இல்லைன்னா யார் வரா யார் போகிறா, திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்குது. யாரோ வந்து விவசாய நிலத்தில் திருடிட்டு போயிடுவாங்க. அப்போ மனித வாழ்க்கை வந்து ஒரு அமைதி இல்லாமல் போயிடும். அப்புறம் காவல் போட ஆரம்பிச்சிருவாங்க. விவசாய நிலத்தில் யாராவது வராங்களா, திருடுறாங்களா, அதை பார்த்துக்கிட்டு காவல் போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் தேவையில்லாமல் நேரம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். காவல் காக்கிறதுக்கு நேரத்தை செலவழிக்கணும். அது மாதிரிலாம் இருக்கும்போது மனித வாழ்க்கையை ஒரு கட்டுப்பாடாக வச்சுருக்கும் போது தான் அமைதியாக இருக்கும். அதனால தான் நேரத்தை நல்லா பயன்படுத்த முடியும், நல்ல வகையில் பயன்படுத்த முடியும். சும்மா யார் வேணாலும் ஒரு ஊருக்குள்ளே வந்துட்டு போகலாம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, யாரோ வந்து அந்த ஊரில் இருக்கிற விவசாய நிலத்தில் நல்லா பழங்கள்லாம் காய்ச்சி கிடக்கும், அதை திருடிட்டு போயிடுவாங்க. யார் திருடுறாங்கன்னு நம்ம யார் வெளியூர்காரன் வந்து திருடிட்டு போயிடுவான். உள்ளூர்காரங்க சண்டை போட்டுகிட்டு இருப்பாங்க, நீ தான் திருடின அப்படின்னு சொல்லிட்டு. ஆக அந்த மாதிரிலாம் எந்த சம்பவம் நடக்கக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கட்டுப்பாடுகள் ரொம்ப அவசியம் தேவை. ஒரு ஊருக்குள்ளே இன்னொரு உரிமை இல்லாமல் இன்னொருத்தர் போகவே முடியாது. உரிமை எப்படி வரும்னா, அந்த ஊரில் உள்ள பெண்ணை திருமணம் செய்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு பெண் வந்து எக்காரணம் கொண்டும் இன்னொரு ஊருக்குள்ளே அவள் போகவே மாட்டாள். தனது ஊரில் தான், தனது பிறந்த ஊர் தான் தனது உலகம். ஒரு ஆணும் அப்படி தான் இருப்பான். இன்னொரு ஊரில் பிறந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்போது தான் அதை காரணம் காட்டி தான் ஒரு ஆண் இன்னொரு ஊருக்குள்ளே போக முடியும் தவிர வேறு எந்த காரணத்துக்கு உரியும் ஒரு ஆண் வந்து இன்னொரு ஊருக்குள்ளே போக முடியாது. இப்படி ஒரு வழக்கங்கிறது அந்த ஊரில் ஒரு அந்த மனித வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கடைபிடிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த விதிமுறை தளர்த்தப்படும். நீ அதாவது என்னென்னா, ஜனவரி 1லேருந்து 10 வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஊர், உங்கள் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்க ஊருக்கு போயிட்டு வரலாம், அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வரலாம், அவங்க வீட்டுக்குள்ளேயும் போகலாம். பெண்களும் சரி ஆண்களும் சரி. ஏன்னா பெண்கள் வந்து தனது பிறந்த ஊரை விட்டு எந்த ஊருக்குமே போகக்கூடாது அப்படின்னா பெண்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். பக்கத்து ஊரெலாம் எப்படி இருக்கும், நம்ம ஊர் மாதிரி இருக்குமா இல்லை அவங்க ஊரெலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அப்போது அதனால தான் அந்த தளர்த்துதல் விதிமுறையை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தளர்த்தி ஒரு ஜனவரி 1லேருந்து ஜனவரி 10 வரைக்கும் நீங்கள் விரும்பிய ஊர்களுக்கு போயிட்டு வரலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. விரும்பிய ஊர்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தாங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. அந்த கூட்டு குடும்பத்துக்கு போயிட்டு வரலாம், விருந்தினர்களாக போயிட்டு வரலாம். 6 மாதத்துக்கு ஒரு முறை, ஜனவரி 1லேருந்து 10, அப்புறம் டிசம்பர், அப்புறம் வந்து ஜனவரி 6வது மாதம் எது வருது, ஜூன் மாதம் வருதா, ஜூன் 1லேருந்து ஒரு 10 வரைக்கும் வருஷத்தில் 2 வாட்டி இந்த மாதிரி ஒரு 10 நாள் நீங்கள் விரும்பிய ஊர்களுக்கு விருந்தினர்களாக எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். அந்த மாதிரி விதிமுறையை தளர்த்துறாங்க. ஏன்னா மக்களுக்கு ஒரு கேள்வி வரும், நீ எந்த ஊருக்குமே பக்கத்தில் எந்த ஊருக்குமே நீ போகவே கூடாது அப்படின்னா, உனக்கு உரிமை இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னா நிறைய பேர் கேள்வி வந்துடும். பக்கத்து ஊர்லாம் எப்படி இருக்கும், அந்த ஊர் எப்படி இருக்கும், அந்த ஊரில் என்ன எப்படியெல்லாம் இருக்குது, அந்த ஊர் நம்ம ஊர் மாதிரியே அழகாக இருக்குமா, இல்லை நம்ம ஊரை விட காஞ்சி போய் கிடக்குமா அப்படின்னு கேள்வியெல்லாம் இருக்கும். அப்போ நம்ம போகவே கூடாது அப்படின்னா அந்த கேள்வி அதிகமாக யாருக்கும் தெரியாமல் போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. யாருக்கும் தெரியாமல் போய் அதை போய் பார்க்கணுங்கிற அந்த ஆசை வரும். அது அப்போ விதிமுறையை மீறுவாங்க. விதிமுறையை மீறக்கூடாது, விதிமுறையை மதிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் மக்களுடைய உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும். மக்களுக்கு பக்கத்து ஊர் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், பக்கத்து ஊருக்கெலாம் போகக்கூடாது, பெண்கள்லாம் பக்கத்து ஊருக்கு போகக்கூடாது, தங்கள் ஊரில் தான் இருக்கணும், தங்கள் அதை அப்படி இருக்கணும் அப்படின்னு கட்டுப்படுத்தும் போது ஆண்கள் இன்னொரு ஊரில் உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் தான் இன்னொரு ஊருக்கு போக முடியும், இல்லைன்னா அவங்களும் போக முடியாது. அப்படிங்கும்போது இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும், பக்கத்து ஊர்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு நம்ம மதிப்பு அளிக்கிற மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு 10 நாளைக்கு, தொடர்ந்து 10 நாளைக்கு நீங்கள் விரும்பிய ஊருக்கு போயிட்டு வரலாம், விரும்பிய ஊருக்குள்ளே போயிட்டு வரலாம். விரும்பிய வீட்டினருக்கு உங்கள் தெரிஞ்சவங்க நண்பர்கள் யாராவது உறவினர் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வரலாம். இந்த விதிமுறையை தளர்த்துதல் என்பது அவர்களுக்கு விதிமுறை மீது ஒரு மரியாதை கொடுக்கும். விதிமுறையை கடைபிடிக்கணும். 10 நாள் தான் போயிட்டு வர முடியும் எல்லா வீட்டுக்கும், இன்னொரு ஊருக்கு. அப்போ அந்த 10 நாள் அவங்க பரபரப்பாக எங்கெல்லாம் போகணுமோ போயிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் திரும்ப அடுத்த 6 மாதம் கழித்து தான் அந்த விதிமுறை மீண்டும் நடைமுறை, மீண்டும் அந்த விதிமுறை தளர்வு என்பது மீண்டும் நடைமுறைக்கு வரும். அது அப்போ மக்கள் வந்து விதிமுறையும் பயன்படுத்துவாங்க, விதிமுறையை மீறணுங்கிற எண்ணமும் வராது. இப்படி ஒரு வழக்கம் இருக்குது. அப்புறம் வந்து சரி, அப்போ ஒரு ஊருக்குள்ளே தான் இருப்பாங்களா, வெளியே எங்கேயுமே போக மாட்டாங்களா? வெளியே எங்கேயுமே அதாவது ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட பகுதியில் சாலைகள் இருக்கும்.
நான் வடிவமைத்ததன்படி ஒரு ஊர்களை இங்கு அமைப்போமே ஆனால் ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடையில ஒரு 4 வழிச்சாலை. 4 வழிச்சாலைன்னா இவ்வளோ அகலமாலாம் இருக்காது. ஏன்னா அங்கெல்லாம் போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது, நடைப்பயணம் தான். அப்படி நடைபாதை சாலைகள் ஒரு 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 4 சாலைகள், அது மாதிரி 2 சாலைகள் கூட இருக்கும். 2 சாலைகள் இருக்கும். ஒரு சாலையோட அகலம் வந்து 6 அடி, இன்னொரு சாலையோட அகலம் 6 அடி. அதில் 6 அடி 10 அடி கூட இருக்கும். அது என்ன அளவு போட்டிருக்குன்னு தெரில அந்த வரைபடத்தில். ரொம்ப அப்படி இருக்கும்போது ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட பகுதி நீண்ட சாலைகள் இருக்கும். அந்த சாலைகளில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம். அது ஒரு ஊருக்குள்ளே போகக்கூடாது. ஆனால் ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடையில இந்த மாதிரி சாலைகள் இருக்கும். எந்த ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடையிலையும் இந்த மாதிரி சாலைகள் இருக்கும். அந்த சாலை வழியாக நீங்கள் இந்த நாட்டில் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். அதனால் வந்து ஒரு ஊருக்குள்ளே தான் இன்னொரு ஊருக்குள்ளே தான் போகக்கூடாதே தவிர ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடப்பட்டிருக்கிற சாலையின் வழியாக நீங்கள் இந்த நாட்டில் எவ்வளோ தூரம் வேணாலும் போயிட்டு வரலாம். அதுக்கு கூட கட்டுப்பாடு. 50 கிலோமீட்டருக்கு வெளியில் எங்கேயும் போகக்கூடாதுப்பா. நீ பிறந்த ஊர்லேருந்து 50 கிலோமீட்டருக்கு வெளியில் நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது. சும்மா சுற்றுலா போகிறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு எங்கேயா போயிட்டு வந்துடுவ, அப்புறம் தொலைஞ்சு போயிட்டேன்னா. அதனால் எங்கே வேணாலும் நடந்து தான் போக போகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து குதிரையெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. நடந்து தான் போகிறது, ஓடி போகிறது. வேகமாக போனால் ஓடுவாங்க, மெதுவாக போனால் சாவகாசமாக போனால் நடந்து போவாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வைத்து விட வேண்டும். நீங்கள் பிறந்த நீங்கள் வசிக்கின்ற ஊரை தாண்டி சுற்றளவில் ஒரு 50 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நீங்கள் போகக்கூடாது. எங்கே போகிறதா இருந்தாலும் 50 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நீங்கள் போகக்கூடாது. அதுக்குள்ளே தான் போய்க்கணும். போனால் தினமும் வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்கணும். அதாவது 2 நாளைக்குள்ளேயாவது வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கட்டுப்பாடு. அப்போ அது மாதிரி சுற்றுலாத்தலம்லாம் இருக்குல்ல, பொதுவான சுற்றுலாத்தலங்கள், நீர், அருவி ஏதாவது மலைகள் இருந்ததுன்னா அதை வந்து ஒரு ஊருக்கு சொந்தமாக கொடுத்துடக்கூடாது. அது வந்து எல்லா ஊர் மக்களும் பயன்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிடணும். ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றி விட வேண்டும். ஒரு அருவி இருக்குது, ஒரு பெரிய அணை இருக்குது, டேம் இருக்குது, இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட ஒரு அணை இருக்குது அப்படின்னா அது எந்த ஊருக்கும் சொந்தம். இது எங்கள் ஊர் அணை, இது அப்போ எங்கள் ஊருக்குள்ளே யாரும் வரக்கூடாது அப்படின்ற ஆகிடும். அது இது எங்கள் ஊரை சார்ந்த அருவி, இந்த அருவிக்குள்ளே எங்கள் ஊருக்குள்ளே யாரும் வரக்கூடாது, அந்த ஊர்க்காரங்க மட்டும் அந்த அருவியை பயன்படுத்துகிற அப்படி இருக்கக்கூடாது. சுற்றுலாத்தலங்களை பொதுவானதாக, அனைத்து ஊர் மக்களுக்கும் பொதுவானதாக, அந்த சுற்றுலாத்தலம் இருக்கிற இடத்துல வந்து எந்த ஊர் மக்களும் வசிக்கக்கூடாது, அங்கே எந்த ஊர் குடியிருப்புகளையும் உருவாக்கக்கூடாது. அதனால் சுற்றுலாத்தலம் என்பது அனைத்து ஊர் மக்களுக்கும் பொதுவான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஒரு பெரிய சில ஊர்களில் பார்த்திங்கன்னா பெரிய பாறை இருக்கும், பொத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. பொத்தை பெரிய பாறை, பெரிய பாறைன்னா ரொம்ப உயரமாக இருக்கும், மலை போல் இருக்கும். அதெல்லாம் எந்த ஊர், அது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி மாற்றிடணும். அதை வந்து யாரும் வந்து எந்த ஊருக்கும் சொந்தமானதுன்னு இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அனைத்து ஊர் மக்களும் அதை வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி, பயன்படுத்தி விட்டு சென்று விடுற மாதிரி பொதுவானதை ஒரு பகுதியாக மாற்றிவிட வேண்டும்.
அந்த மாதிரி ஏன்னா ஒரு ஊருக்குள்ளே இன்னொருத்தர் இன்னொருத்தர் போக முடியாது உரிமை இல்லாமல். அப்படி இருக்கும்போது ஒரு இந்த மாதிரி சுற்றுலா தலங்களெல்லாம் ரொம்ப அழகிய இடங்களெல்லாம் ஒரு ஊருக்குள்ளே நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா, அப்போ அந்த அழகிய இடத்த வந்து அந்த ஊர் மக்கள் தான் பயன்படுத்துவாங்க. மற்றவங்க யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. மற்ற ஊர் மக்களுக்கு அங்கே போகணுங்கிற ஆசை வரும். ஆனால் ஊர் கட்டுப்பாடு என்னவாக இருக்குது, ஒரு ஊர்க்காரங்க இன்னொரு ஊருக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடின் காரணமாகவே அதுபோன்ற அழகிய இடங்களை எல்லாரும் போய் எல்லா ஊர் மக்களும் பார்க்க முடியாததாக ஆகிவிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி சுற்றுலா தலங்கள், அழகிய இடங்கள் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுறோம், பொதுவானதாக மாற்றி விடுகிறோம். இப்போ அனைத்து ஊர் மக்களும் பயன்படுத்துவதற்கு ஏற்றாற்போன்று ஒரு பொதுவான பகுதியாக அறிவித்து விட வேண்டும். அதற்கேற்றாற்போன்று நம்ம ஊர்களை வடிவமைச்சு மக்களை குடியமர்த்த வேண்டும். எதிர்வருகிற 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில்.